கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிற வேத பகுதி ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாவது வசனம் மற்றும் பதினைந்தாவது வசனம். மேலும் சகோதரரே, நாங்கள் உங்களுக்கு போதிக்கிறது என்னவென்றால், ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள், திடனற்றவர்களை தேற்றுங்கள், பலவீனரை தாங்குங்கள், எல்லாரிடத்திலும் நீடிய சாந்தமாயிருங்கள், ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள், உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். அன்பானவர்களே, நாம் வாசித்த முதல் பகுதியில் ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள், திடனற்றவர்களை தேற்றுங்கள், பலவீனர்கள் தாங்குங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக நம்முடைய இயல்பு என்ன அப்படின்னா, யாராவது ஒருத்தர் தவறு செய்கிறாங்க, இல்லை ஏதோ ஒரு காரியத்தில் பலவீனமாக இருக்கிறாங்க, ஒழுங்கினமாக இருக்கிறாங்கன்னா, முதலாவது நாம் நம்மளுடைய இருதயம் அவங்கள நம்மளை அறியாமலேயே குற்றப்படுத்திடும். அதோடு நின்றாமல் அதை நம்ம மற்றவங்கக்கிட்டேயும் போய் சொல்லுவோம். பாரு அவன் எப்படி இருக்கிறான் பாரு, பாரு அவன் எப்படி இருக்கிறான் பாரு, அவன் என்ன செய்கிறான் பாரு, எவ்வளோ ஒழுங்கினமாக இருக்கிறான் பாரு. இதுதான் நம்ம முதலாவது செய்கிற காரியம். நம்மளை அறியாமலே ஆட்டோமேட்டிக்காக அது நடந்து முடிஞ்சிடும். ஆனால் வேதம் அப்படி சொல்லலை. ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள், திடனற்றவர்களை தேற்றுங்கள். இதுதான் நமக்கு வேதம் கற்றுக் கொடுக்குது. பலவீனரை தாங்குங்கள்னு சொல்லுது. அன்பானவர்களே, நம்ம எந்த அளவீடுகளில் மற்றவர்களுடைய பலவீனங்களை தாங்குகிறவர்களாக இருக்கிறோம்? ஒரு அற்புதமான ஒரு கதையை நான் உங்களோட பகிர்ந்து கொண்டு இந்த பகுதியை விளக்க விரும்புகிறேன். sadhusundarsingh ஒரு முறை இன்னொரு நபரோட சேர்ந்து ஒரு மலை அடிவாரத்தில் மிகவும் பனி அதிகமாக இருக்கிற நேரத்தில், ரொம்ப குளிரான நேரத்தில் நடந்து போய்கிட்டு இருக்கிறார். ஒரு இடத்த நோக்கி பிரயாணப்பட்டு போய்கிட்டு இருக்கிறார். எந்த அளவுக்கு அங்கே குளிர் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலர் போகிற வழியிலேயே குளிர் தாங்க முடியாமல் இறந்து போயிடுறாங்க. போகிற வழியில் அதை பார்க்க முடியுது, சிலர் இறந்து கிடக்குறாங்க. அந்த மாதிரி அவங்க போய்கிட்டு இருக்கும்போது இடையில ஒருத்தர் விழுந்து மரண தருவாயில் இருக்கிறார். அப்போ sadhusundarsingh கூட வந்தவர்கிட்ட சொல்கிறாரு, நாம் இவரை தூக்கிட்டு போகலாமே, இவர் மறிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கிறார். அப்போ கூட வந்தவர் சொன்னார், இல்லை இல்லை, இவனை நம்ம பார்த்துட்டு இருந்தோன்னா நம்ம உயிரை நம்ம காப்பாற்ற முடியாது, நம்ம நம்ம போக வேண்டிய இடத்துக்கு நம்ம போகலான்னு சொல்லிட்டு வெறு வெறும் நடந்து போயிடுறார். sadhusundarsingh அவரோட தொடர்ச்சியாக போகாமல் அங்கேயே நின்றுறார். நின்று அந்த மரண தருவாயில் இருந்த அந்த நபரை தன் தோள் மேலே தூக்கி போட்டுக்கிட்டு நடந்து போக ஆரம்பிக்கிறார். இதுக்கு முன்னாடி சாதுசுந்தர்சிங் கூட வந்தவர் ரொம்ப சீக்கிரமாக முன்னேறி போயிட்டார். சாதுசுந்தர்சிங் இந்த நபரை சுமந்து கொண்டு போகும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல, ரொம்ப தூரம் இவர் ட்ராவல் பண்ண பிறகு ஒரு குறிப்பிட்ட இடத்துல சாது சுந்தர் சிங்கை விட்டுட்டு முன்னாடி போனவரும் அங்கே இறந்து கிடக்கிறார். அவரும் அங்கே குளிரில் மரிச்சு போயிட்டார். ஆனால் சாது சுந்தர் சிங்கும் சாதுசுந்தர்சிங் தூக்கிட்டு வந்த நபர் ரெண்டு பேருமே பொழைச்சிக்கிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, சாதுசுந்தர்சிங் வந்துட்டு அந்த மரண தருவாயில் இருந்த நபரை தன் தோள் மேலே தூக்கி போட்டு சுமந்துட்டு வந்ததுனால ரெண்டு சரீரத்திற்கு இடையில ஏற்பட்ட அந்த உராய்வுனால வெப்பம் உண்டாகி ரெண்டு பேருமே பொழைச்சிக்கிட்டாங்க. பாருங்க, மற்றவர்களுக்கு உதவி செய்வது, பலவீனரை தாங்குவது, அவர்களை சுமப்பது நமக்கே ஆசீர்வாதமாக மாறி மாறிடுது. பாருங்க, அந்த சாதுசுந்தர்சிங் பொழைச்சிக்கிட்டார். தான் உயிரை காப்பாற்றிடலாம் நினச்சிட்டு ஓடினவன் இறந்து போயிட்டான். அன்பானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது பிறருக்கான வாழ்க்கை தான். ஆகவே நம்ம வேதத்தில் வாசித்தபடி ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுவோம், திடனற்றவர்களை தேற்றுவோம், பலவீனரை தாங்குவோம். அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு நம்ம ஒப்புக் கொடுப்போம். அது மற்றவர்களுக்கு மட்டுமல்ல, நமக்கே அது ஆசீர்வாதமாக மாறிடும். அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு நம்ம அர்ப்பணிப்போம். தேவன் நம்மை நம்மளை ஆசீர்வதிப்பாராக.